மனிதர்களுக்கு வியர்ப்பது போல யானைகளுக்கு வியர்ப்பதில்லை. அதற்கு பதிலாக அதன் காதுகளில் வலை போல பின்னிக் கிடக்கும் இரத்த குழாய்களில் உடலின் உஷ்ணமடைந்து இரத்தம் வந்து சேகரிக்கப்படுகின்றன. பின் அங்கிருந்து அந்த இரத்தம் வெளியே தெரியும்படி இருக்கும் மெல்லிய தோலிலும் இரத்த குழாய்க்குள்ளும் பாய்கின்றன. அப்போது யானையின் காது மடல்கள் விசிறி போல அசைந்து வீசிக்கொண்டிருப்பதால் சூடான இரத்தம் குளிர்ச்சி அடைகிறது. குளிர்ந்த இரத்தம் மீண்டும் உடல் முழுக்க பாயும் போது அதன் உடல் சூடு குறைகிறது. இந்த முறையில் இருபது சதவீதம் இரத்தம் குளிர்ச்சி அடைவதால் அதிக வெப்ப காலங்களில் யானையால் உயிர் வாழ முடிகிறது. அதிக உஷ்ணம் ஆப்பிரிக்காவில் வாழும் யானைகளின் காதுகள் மற்றும் மற்ற பகுதியில் வாழும் யானைகளின் காதுகளை விட மிக பெரியதாக இருக்கும். இதனால் உடலின் அதிக பகுதி இரத்தத்தை அதனால் குளிர்விக்க முடியும். பழமை வாய்ந்த யானையின் எலும்புக்கூடுகளும் இதை நிரூபிக்கின்றன.